பூஜை பண்ணிட்டு இருக்கப்ப வந்து தொந்தரவு பண்ற சிவ பூஜையில தான் கரடி நுழைய கூடாது இது ஆஞ்சி தானே மனுஷன் இல்லாம உன்ன யாரு மனுஷன்னு சொன்னது என் நிலைமை பாத்தீங்களா அது கூட என்ன பார்த்து சிரிக்குது ஏன் டாக்டர் சார் அது நம்ம பரமன் சொல்றாங்களே அது உண்மையா சார் நம்ம பரமன் சொல்லி என்ன ஏன் சரி என் கதை விடுங்க உங்க கதைக்கு வாங்க எப்பவும் ஆஞ்சி நேரம் அவர மாதிரி நீங்களும் பிரம்மச்சரியா கும்பிடுங்களா ஏன் இருக்க கூடாதா தப்பா நான் சுவாசிக்கிற காத்து ஆஞ்சி நேரம்

அவசரப்படாங்க <laughs> <Ayu, start> <laughs> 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 ஹே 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 கெட்டி சார் நீங்க ரொம்ப குடுத்து வச்சவங்க பீச்சுக்கு போனா ஒரு அஞ்சு ரூபா இருக்கும் ரவுண்ட் சார் நல்ல பீச்சு குதிரை ரேஸ் டாக்டர் தாண்டி

மாட்டு மூத்தன் கொடுத்தனே என்னாச்சு டாக்டர் குடிச்சிட்டாரியா என்ன குடிச்சிட்டாரா இல்லையா டெஸ்ட் பண்ணுமியா உன் மாட்டுக்கு உப்பு சத்து அதிகமா இருக்கா அதனால இன்னொரு கிளாஸ் சொல்லிட்டா எதுக்கு குடிக்க தாயா குடிக்கவா அட போயா டோக்கன் வேணும் உனக்கு எதுக்கு டோக்கன் நீ ஸ்ட்ரைட்டாவே உள்ள போலாமே தேங்க்ஸ் உன் பேர் என்ன கமலா எங்க இருந்து வர்ற முதல்ல பாம்பேல இருந்தேன் இப்போ உளுந்தூர் பேட்டல இருக்க கல்யாணம் ஆயிச்சா மாப்பிள்ள பாத்துட்டு இருக்க எனக்கும் இன்னும் கல்யாணம் ஆகல உனக்கு என்ன பிடிச்சிருக்கா முதல்ல வியாதி குடுமாட்டோம். என்ன வியாதி? ஏய்ஸ்! ஆம்! ஏய்ஸ்! ஐய்! எத்தனை முறை பரஞ்சாலும் திருந்த மாட்டியா? எப்போம் குருமுதனா? உன் வைத்தனே, என் வைத்தனே! எந்திடம் வருத்தப்பட்டு கரையினது அவனும் வருத்தப்பட்டு கரையில மாதிரி உன் காளால என் கால்ல மிதிச்சுட்டு நிக்குறீயே உன் எடு சாரி நான் நின்னா என் காளை என்னால பாக்க முடியாது நீன்னா உன் காள உன்னால முடியாதுன்னு எனக்கும் தெரியுமே தெரிந்தவே மாட்டியேன் மாட்டேன் போட ஹாஸ்பிடல்ல இது உங்க டாக்டர்ங்க ரொம்பதான் அதெல்லாம் கேட்குறீங்களே நீங்க டாக்டருக்கு ஏதாவது கைமாத்து குடுத்துருக்கீங்களா சாப்டி நான் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருந்து

என்ன கம்ப்யூட்டர்ல சாதாரண நினைச்சுக்கலாதீங்க இங்க மாத்திர நான் தான் ஊசி போடுறது நான் தான் ஏன் டாக்டர் சில நேரம் படுத்துக்கிட்டா அவருக்கு நான் தான் ஊசி போடுவேன் உங்களுக்கு என்ன வேணும் படிச்சிட்டு சும்மா இருக்கேன் ஏதாவது நர்ஸ் வேலை கிடைக்குமா நர்ஸ் வேலையா ஒரு கம்ப்யூட்டருக்கு முன்னாடி நர்ஸ் உட்காரலாமா எந்திரி எந்திரி எந்திரிமா உட்காருங்க

இவங்களுக்குள்ள சின்ன சண்டை கூட வந்தது இல்ல எங்க தனக்கு கல்யாணம் ஆனா பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்து குடும்பத்தை பிரிச்சிருவாங்க தான் இன்னும் கல்யாணமா பண்ணிக்கலாம இருக்காங்க அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆனாதான் அவருக்கு கல்யாணம் ஆகும் அவருக்கு கல்யாணம் ஆனாதான் எனக்கு கல்யாணம் ஆகும் இதெல்லாம் எங்கெங்க அவருக்கு புரியுது அது மட்டுமா அவருக்கு ஒரு பெரிய லட்சியம் வேற இருக்குதாம் அதாவது எல்லா டாக்டர்லாலையும் குணப்படுத்த முடியாதுன்னு கைவிடப்பட்ட கேஸ்ல ஒண்ணு எடுத்து அதை குணப்படுத்தணுமா அது ஒரு பெரிய சாதனையாம் இதெல்லாம் எங்கெங்க நடக்கிறது ஏங்க எல்லா மேட்டரையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன் இப்படி உடுப்பி ஹோட்டல் சர்வர் மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்களே இதை எடுத்துட்டுமா ம் சொல்லி அனுப்புறேன் சரி அப்ப நான் போயிட்டு வரேன் அப்ப அந்த வேலை விஷயம் அது ஒரு நல்ல நாளா பாத்து வந்து சேர்ற அது வரைக்கும் என்ன மறந்துட மாட்டீங்களே இந்த அழகான முகத்தை எப்படிங்க மறக்க முடியும் ஐயோ ஐயோ ஓ குப்புசாமி

எனக்கு எதாவது கூட தர்றனே தாராளமா தர்றேன் ஜெய் ஆஞ்சனேயா என்னது நாமம் நான் நினைச்ச பொண்ணு மடியிலேயே வந்து உட்காந்துட்டால எல்லார் பக்திக்கு பொண்ணுக்குதான் வரும் என் பக்திக்கு ஆஞ்சநேயே வந்துட்டாரு ஆஞ்சநேயா போடுங்க